இசைக்கு வேலை வச்சுறாங்க. சமாளிக்கிறதுக்குள்ள
என்ன வேணுமா?
ஐஸ் ஐஸ் வெக்கத்தை விட்டு கேட்டுருவோம். ம்
ஒரு கடிதான் கடிக்கணும்னு.
ம் ஆ ஆ ம். இவர் தான் இந்த ஏரியா Rowdy அப்படின்னு அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரு பட போற பாட பாருங்க.
டன்.
ஆ? ஏய் என்ன அந்த பயம் இருக்கட்டும், பிச்சிருவேன். ஏய் ஆளு
No, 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 no.
ஆ நான் ரவுடிடா. இப்படி ஒருத்தனாவது பயப்படுங்கடா. ஒரு பயலாவது மதிக்கானா? ஆ ஆ என்ன இங்க இருந்த சுண்டலிய காணோம்? டாய் யாரா யாரு? நான் யார் தெரியுமா? கோமாளா கொண்ட.
No, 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 no.
டேய், இது என்ன மண்டையா ட்ரம்ஸா?
ஆ
No, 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 no.
ஆ சரி. டாய். ஆ ஆ காலையில பன்னி மூஞ்சில முழிச்சேன், அடியா விழுந்துகிட்டு இருக்கு. நான் யார் தெரியுமா? முறுக்குன மீசைக்கு வேலை வச்சுறாங்கடா. ரவுடிட்டியா ரவுடிசமா? டாய், ஆம்பளை அந்த முன்னால வாங்கடா.
அவன் கூப்பிடுறான்.
அவன் ஆம்பளையத்தான் கூப்பிடுறான், நம்மள இல்ல.
ஏய், நான் Rowdy.
ஆ ஃபு, ஃபு. ஆ என்ன சூடு.
ஆ ஆ.
நம்மள ஒருத்தனும் மதிக்க மாட்டேக்கானே. நம்ம தான் பெரிய தலை. நாம தான் ரவுடினாலும் ஒரு பையனும் மதிக்க மாட்டேக்கானே. நான் ஒரு ரவுடின்னு முதல்ல நான் ப்ரூவ் பண்ணும், அப்புறம் தான் இவனுகிட்ட வரணும். முதல்ல பில்டப் ஏத்துவோம், இவனுகிட்ட சமாளிக்கிறதுக்குள்ள.
அப்பா இந்தாங்க டீ.
சூடா இருக்கா?
சூடாதான்ப்பா இருக்கு.
நேற்று இப்படிதான் சூடா இருக்குன்னு கொடுத்தாங்க, பாயசம் மாதிரி இருந்துச்சு. இப்ப சூடா இருக்கா இல்லையா?
சூடா இருக்கான்னு தெரியணும், அவ்வளவுதானே.
நாம ரவுடின்னு சொல்ல படாத பாடுபட வேண்டியிருக்கு.
இப்ப பாத்தீங்களா சூடா இருக்கா?
பார்த்தேன் பார்த்தேன், சூடாக தான் இருக்கு. ம்.
நாம ரவுடின்னு ப்ரூவ் பண்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல இருக்கு. ஆ, இப்பவே கையெல்லாம் காந்த ஆரம்பிச்சுட்டு நம்ம நிலைமை ரொம்ப மோசம். சை, நம்ம ரவுடின்னு ப்ரூவ் பண்ணாம இந்த பக்கம் வரவே கூடாது.
No, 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 no.
ரவுடிக்கு வந்த சோதனை. ச்சே, ச்சே. ஆ, அ, ஆ, ஆ, ஹச். ஆ, உ. ஆஹா, நம்மள வச்சு ஏதோ புதுசா பிளான் பண்றாங்க. மாட்டுவனா? மாட்டக்கூடாது. சரிங்க, எல்லாரும் ஒரு இடத்துல இல்லைங்க.